Start music.
Welcome to Harshu vlogs. எங்கே போகிறோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க? வேறு எங்கேயும் இல்லை, கும்பகோணம் வந்து போகிறோம். ஒரு டிவோஷ்னல் ட்ரிப் மாதிரி போகலான்னு சொல்லி ஒன் டே ட்ரிப் தான். எல்லோரும் கிளம்பிட்டோம். ஃபேமிலியோடு தான் போகிறோம். நான், அத்தை, மாமா, ஹர்ஷிதா, ஹர்ஷிதா அவங்க அப்பா, அக்காவும் அண்ணாவும் வந்து ஒரு பர்சனல் ஒர்க் இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க வரல. நாங்கள் மட்டும்தான் போனோம். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7:45க்கு வந்து திருப்பூர் ஸ்டேஷனில் வந்து ட்ரெயினு. முன்னத்த நாளே வந்து எங்கள் டேடி தட்கலில் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டாரு. ஆக்சுவலாக நாங்கள் வந்த டைமிங்க்கு ட்ரெயினை விட்டுருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நல்ல வேளை 10 மினிட்ஸ் வந்து ட்ரெயின் லேட்டாக தான் வந்தது. அங்கே நாங்கள் போய் ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஹர்ஷிதா பாப்பாவுக்கு வந்து ட்ரெயின் ட்ரிப் வந்து ஜேர்னி வந்து இது வந்து ஃபஸ்ட்டு டைமு. அவள் நல்லா பார்த்துட்ருந்தா. ட்ரெயின் என்னடா இது வித்தியாசமாக பார்த்துட்ருந்தா, இவ்வளோ பெருசாக இருக்குது, நம்ம பஸ்ஸில் தானே போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருந்தா. பாப்பாவை வந்து நாங்கள் வெளியில் வந்து ஜாஸ்தி எடுத்துகிட்டு போனது இல்லை. மீன் இந்த ட்ரிப் மாதிரிலாம் எடுத்துகிட்டு போனதே கிடையாது. போனால் மார்னிங் போனால் ஈவினிங் வந்துடுவோம், அந்த மாதிரி தான் வச்சுருந்தோம். ஒரே ஒரு தடவை வந்து மதுரை டிவோஷ்னல் ட்ரிப் போயிருந்தோம். அப்போ மட்டும் அங்கேயும் ஒன் டே ஸ்டே. அடுத்தது வந்து ட்ரெயினில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கும்பகோணம் தான் வந்து ஃபஸ்ட் டைமு. எங்களுக்கு வந்து D10 அப்படிங்கிற கம்பார்ட்மெண்ட்டில் வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ ட்ரெயின் வந்ததையும் போய் ஏறி எல்லாம் அவங்க அவங்க ப்ளேஸில் வந்து ஃபஸ்ட்டு சீட் ஆகிட்டோம். மாமாவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு சீட்டில் வந்து சீட் நம்பர் இருந்தது. ஸோ மாமா எங்களுக்கு வந்து சைடில் உட்காந்துருக்கிற மாதிரி இருந்தது. போனது எல்லாம் உட்காந்துட்டு பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு சுற்றி காமிச்சிட்டு ட்ரெயினில் அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தா, அனலைஸ் பண்ணிகிட்டு இருந்தா, எங்கடா நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஃபுட்டுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் முன்னத்து நாள் நைட்டே வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். அர்லி மார்னிங் வந்து நம்மளால் சாப்பிட முடியாதுன்னு எடுத்துகிட்டு போய்க்கலான்னு பிளான் பண்ணி முன்னத்து நாள் நைட்டே சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நைட்டே ஒரு 11 o'clock அப்படிங்கும்போதே ஆளுக்கு வந்து ஈச் 4 மெம்பர் 4 சப்பாத்தி வர மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டோம். எடுத்துகிட்டு தக்காளி சட்னியும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். பாப்பாவுக்கு வந்து ஒரே கோல்ட் அண்ட் ஃபீவராக இருந்தது. இந்த ட்ரிப்பு போகலாமான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி இந்த டைம் விட்டால் வந்து நெக்ஸ்ட் டைம் எப்படி இருக்கும்னு தெரியாது சுச்சுவேஷன். ஸோ இந்த டைமே போயிடலாம், எப்படியாவது சமாளிச்சுக்கலான்னு சொல்லி பாப்பாவுக்கு வந்து கஞ்சி எடுத்திருந்தேன். மத்தியானத்துக்கும் அவளுக்கு கஞ்சி தான், மார்னிங்கும் கஞ்சி தான். அவளுக்கான மெடிசன்ஸ் எல்லாமே எடுத்துட்டேன். காய்ச்சல் மருந்து, சளி மருந்து, இருமல் மருந்து எல்லா மருந்தும் எடுத்துட்டேன். ஸோ காய்ச்சல் இன்கேஸ் ட்ராவலிங்கில் அவளுக்கு சேராமல் காய்ச்சல் வந்திருந்தால் சிரப் ஊற்றி கொஞ்ச நேரம் தூங்கியிருந்தால் அவளுக்கு கொஞ்சம் செட்டில் டவுன் ஆயிரும். ஸோ சிரப் எல்லாமே கையில் எடுத்திருந்தேன். அவளுக்கும் ஃபீட் பண்ணி விட்டுட்டு அப்படியே நாங்களும் சாப்பிட்டுட்டு எங்கள் ட்ராக் கூடயே பக்கத்து ட்ராக்கில் ட்ரெயின் போகிறதெல்லாம் பார்த்துட்டு பாப்பாவுக்கும் காட்டிட்டு விளையாட்டு காமிச்சிட்ருந்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா, ஒரு 1 ஹவர் கிட்ட கம்முன்னு அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்ருந்தா. அதுக்கப்புறம் மேடம்னால உட்காரவே முடியல, எந்திரிச்சு டான்ஸ் ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆட வைக்கல. இந்த ட்ரெயின் போகிற அந்த சத்தம் சட சடன்னு சத்தம் வரும் இல்லையா, அந்த சத்தத்துக்கே வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. பாப்பா ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தா, நாங்கள்லாம் வந்து அப்படியே இயற்கையை வந்து ரசிச்சுட்டு இருந்தோம். அழகாக இருந்தது. அந்த 7:30 7:45 மார்னிங் ஏர்லி மார்னிங்கில் அப்போ ட்ராவல் பண்ணும்போது அப்படியே அந்த ஜில்லுன்னு வர காற்றெல்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ட்ரெயினில் நாங்கள் ஜாஸ்தியாக ட்ராவல் பண்ணதே கிடையாது. எங்கள் டேடி வேணால் அடிக்கடி போவார், நாங்கள் வந்து ஜாஸ்தி போனதில்லை. ஸோ நல்லா இருந்தது. பாப்பா மாதிரியே வந்து இன்னொரு பாப்பா குறும்பு பண்ணிகிட்டே இருக்கான்னு சொல்லி அவங்க மம்மி எடுத்துகிட்டு நடந்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு இவங்க 2 பேரும் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேர்த்தையும் சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நாங்கள் கும்பகோணம் போய் ரீச் ஆகி இறங்கும்போது ஒரு 12:45 ஆயிடுச்சு. 12:45 கிட்ட ரீச் ஆகிட்டோம். கும்பகோணம் ரீச் ஆனதையுமே வந்து எங்களுக்கு வந்து கேப் புக் பண்ணியிருந்தோம். அதாவது ரெண்ட்டுக்கு எடுத்திருந்தோம். ரெண்ட்டுக்கு வந்து பர் டேக்கு வந்து 2200 சம்திங் அவங்க சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. வந்து எங்கள் ஸ்டேஷன்லேயே வந்து பிக் பண்ணிட்டாங்க. பிக் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அவங்கள கொண்டு போய் அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு காரை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். போகிற வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா 2 சைடுமே ஃபுல்லாக லாரி லோடோட தான் நின்றுட்டு இருந்தது. என்னடா இவ்வளோ லோடோட நின்றுட்டுருக்குதுன்னு பார்த்தா அங்கே வந்து ஃபுல்லாமே அரிசி மூட்டை. அங்கே வந்து நெல் வந்து விளைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும்னு வந்து இவங்க எங்கள் டாடி சொன்னாங்க, அத்தை எல்லாமே சொன்னாங்க. பார்த்திங்கன்னா 2 சைடில் ஃபுல்லாக ஹைவேஸில் லாரி லோடோடவே தான் நிற்குது. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சரி மத்தியானத்துக்கு வந்து லஞ்சுக்கு என்ன பண்ணுறதுன்னு அவர்கிட்டயும் ஒரு சஜஷன் கேட்டிருந்தோம். இங்கே வந்து வெஜ் ஹோட்டல் எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கணேஷ் பவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் சஜஸ்ட் பண்ணாங்க. அங்கே தான் போயிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து நான் கஞ்சி எடுத்திருந்தனால நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரூமுக்கு போய் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அத்தை, மாமா, ஹர்ஷிதாங்க அப்பா வந்து 3 பேருமே வந்து மீல்ஸ் தான் வாங்கிட்டாங்க. நான் கொஞ்சம் புளி காரம்லாம் ஜாஸ்தியாக சாப்பிடுவேன். சரி டிஃப்ரெண்ட்டாக வத்த குழம்பு சாதம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கூடவே கேபேஜ் பொரியலும் அப்பளமும் கொடுத்துருந்தாங்க. வத்த குழம்பு சாதம் வந்து அந்தளவுக்கு இல்லை தான், கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருந்தது. பட் எப்படியோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி 3 பேர் சாப்பிட்டு ஹோட்டல் வந்து கிளம்பிட்டோம். அங்கே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 15-20 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது. மாயாபுரி அப்படின்னு சொல்லி ஹோட்டலு, லக்ஸுரி ஹோட்டல் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நாங்கள் கொஞ்சம் வந்து லக்ஸுரியாக இருக்க ஹோட்டல் தான் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னு கேட்டோம்னா நாங்கள் மட்டும் பெரியவங்க மட்டும் போயிருந்தோம் அப்படின்னா ஒரு ஆவரேஜான ஹோட்டலில் வந்து புக் பண்ணியிருந்துருக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணியிருப்போம். பாப்பாவும் கூட கூப்பிட்டு போகிறதுனால அவளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அவளுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கணும் இல்லையா, கிட்ட கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லக்ஸரியான ஹோட்டலே வந்து புக் பண்ணிட்டோம். ஹோட்டல் வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து தேர்ட் ஃப்ளோரில் ரெண்டு ஹோட்டல் வந்து ரெண்டு சாரி ரெண்டு ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து அத்தை மாமா அவங்களுக்கு, இன்னொன்று வந்து எங்கள் பாப்பாவை தூங்க வைக்கிறதுக்கு. பாப்பாவும் சேர்ந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுவான்னு சொல்லி தான் ரெண்டு ரூம் தனித்தனியாக புக் பண்ணியிருந்தோம். நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது, ஹைஜீனாக இருந்தது. With kettle and fridge தான் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. எங்கே போனாலும் நாங்கள் ஃபஸ்ட்டு அதை தான் பார்ப்போம். ஏன்னா மிட் நைட்டில் வந்து பாப்பா திடீர்னு எந்திரிச்சு அழுதான்னா அவளுக்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக மில்க் வேணும். மில்க் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜ்லாம் வச்சுருந்தோம்னா கெட்டு போயிடும். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து கண்டிப்பாக வேணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் புக் பண்ணிட்டோம். அங்கே வந்து எங்களோட நேரம் வந்து ஃப்ரிட்ஜும் இருந்தது. நைட்டுக்கு வந்து பாப்பாவுக்கு பாலும் வாங்கிட்டு வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் இருந்தது. போய் ஹோட்டல் வந்து ரீச் ஆனதையும் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட இல்லை, அப்படியே வந்து எல்லாருமே கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக ரெண்டு கோயில் பிளான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி ரெண்டு கோயில் போனால் தான் வந்து வியாழக்கிழமை வந்து ஏர்லி மார்னிங் வந்து மித்த கோயிலெல்லாம் போக முடியும்னு சொல்லி இன்றைக்கி போனதே வந்து 4 o'clock அப்படியா 4:30 கோயிலில் ரீச் ஆகணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டைம் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பாப்பா கொஞ்ச நேரம் தான் விளையாடிட்டு இருந்தா. அவளுக்கு விளையாடுறதுக்கு கூட நாங்கள் வந்து டைம் கொடுக்கல. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கேப் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். போய் ஒரு 4, 4:30 அப்படிங்கையில கரெக்டாக அந்த டைமிங்க்கு ஸ்ரீ வாஞ்சி அப்படிங்கிற கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து இவங்க அப்பாவுக்கு வந்து போக சொல்லியிருந்தாங்க. ஸோ பரிகாரம்லாம் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த வாஞ்சிநாதன் கோயில் வந்து ரொம்ப அங்கே விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போய் ரீச் ஆகிட்டோம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழைய காலத்து அந்த காலத்து கோயில்னு சொல்லுவாங்கள்ல, அழகாக கட்டியிருந்தாங்க. கோபுரமெல்லாம் இப்போ தான் பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்களாட்டா இருக்குது. பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கோயிலோட அந்த கல் அதெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி கோயிலெலாம் நம்ம வெளியூர் போனால் தானே பார்க்க முடியும். நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி கோயில்களெல்லாம் இருக்கும். இருந்தாலும் வெளியூர் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதே வந்து அது ஒரு தனி ஹாப்பினஸ் தான். நாங்கள் போனதையும் ஸ்ட்ரைட்டாக வந்து குளத்துக்கு போயிட்டோம். தெப்பக்குளத்துக்கு போயிட்டோம். தெப்பக்குளத்துக்கு போய் ஃபஸ்ட்டு இவங்க அப்பா வந்து குளிக்கணும். ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து நாங்கள் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். எடுத்துகிட்டு போயிட்டு தெப்பக்குளத்துக்கு போயிட்டோம். தெப்பக்குளம் பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எந்த அழுக்கோ அசிங்கமோ எதுவுமே கிடையாது. நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. கோயிலில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் நம்மளும் போகிறவங்க வந்து அதை மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அந்த சுத்தம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அது வந்து வரவங்களா இருக்கட்டும், கோயிலில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நல்லாவே அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அந்த சாயந்தரம் 4:30 5 o'clock அப்படிங்கும்போது அந்த சன்செட் ஆகும் இல்லையா, அந்த சன்செட்டுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் அழகாக இருந்தது. எல்லாமே சூப்பராக இருந்தது.
அங்கே ஸ்ட்ரெயிட்டாக போய் தெப்பக்குளத்தில் எங்கள் அப்பா குளிக்கிற வரைக்கும் நான் அந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸ் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக வீடியோ வந்து not allowed, எந்த கோயில்லையுமே வந்து வீடியோ இப்போ வந்து not allowed. எங்கள் அப்பா குளிக்க குளிக்க அத்தையும் போனாங்க. அத்தையும் போய் கை கால்லாம் கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கை கால் கழுவிட்டு வந்தாங்க அத்தை. அதுக்கப்புறம் மாமாவும் போய் கை கால் கழுவிட்டு வந்தாங்க. அது வரைக்கும் நான் பாப்பா வச்சுருந்தேன். இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம பாப்பாவை எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாப்பா வச்சுருந்தேன். பாப்பா கோல்டு வேறு, ஸோ குளிக்கவும் முடியாது. அவளை கூப்பிட்டு போய் கை கால் மட்டும் கால் மட்டும் நனைச்சி விட்டுட்டு நானும் மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பார்த்துட்டு ரிட்டன் வந்துட்டோம். வந்ததையும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அழகான ஒரு மாடு, பசுமாடு நின்றுட்டு இருந்தது. அந்த பசுமாடு கிட்ட அத்தை மாமா எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. கிட்டே இருக்கிறவர் வந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லியிருப்பார் போல். அதனால அத்தை மாமா ரெண்டு பேருமே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் அப்புறம் சீக்கிரம் போய் அந்த பாப்பாவை வச்சு அந்த பசுமாடுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கிட்டேயே வந்து அந்த தெப்பக்குளத்தை ஒட்டின மாதிரியே வந்து ஒரு கோயில் இருந்தது, விநாயகர் கோயில் இருந்தது. அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்லான்னு சொன்னோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பலாப்பழ மரம் அழகாக இருந்தது, நல்லா பெருசாக இருந்தது. இப்போ தான் வந்து காயும் பிடிச்சிருந்தது. அந்த காற்றுக்கு அழகாக ஆடிட்டு இருந்தது. சின்ன சின்ன காய் தான் பிடிச்சிருந்தது. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படி அப்படியே அங்கங்கே நின்று பார்த்துட்டு அடுத்து போய் இங்கே விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டு சாமி கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு விநாயகரையும் நல்லா கும்பிட்டு ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து யமதர்மர் கோயிலுக்கு போய் அந்த கோயிலுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு யமதர்மரை தான் வந்து கும்பிடணும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்ததையும் போய் யமதர்மரை வந்து கும்பிட்டோம். அதாவது இழுப்பெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி தாமரை தண்டு திரி போட்டு இழுப்பெண்ணெய் தீபம் திரி போட சொன்னாங்க எங்களை, இவங்க அப்பாவை. அதனால நாங்கள் இங்கேருந்தே வாங்கிட்டு போயிட்டோம். இழுப்பெண்ணெய் தீபமும் தாமரை தண்டு திரியும் புளியம்பட்டியிலே கிடச்சிது. நல்ல வேளை நாங்கள் அங்கே போய் வாங்கலான்ட்டு இருந்தோம், அங்கேயும் கொடுக்குறாங்க. சேஃப்டிக்கு நம்ம அங்கே போய் அலைஞ்சிட்ருக்க தேவையில்லைல்ல. ஸோ இங்கேருந்தே வாங்கிட்டு போயிட்டோம். ஃபஸ்ட்டு யமதர்மரை கும்பிட்டதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு தேவையான அந்த பரிகார சாமான், பூஜை சாமான்லாம் வெளியிலே விற்றுட்டு இருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு பாப்பாவையும் கூப்பிட்டு நடந்து மெல்ல போய் நல்லா சாமியை வந்து பொறுமையாக சாமி கும்பிட்டோம். வீடியோ எடுக்கிறதுக்கு மறுபடியும் உள்ளே விடல. ஆக்சுவலாக அவங்க சொல்கிற மாதிரி நம்ம வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் தான் வச்சுருந்தேன், எடுத்திருந்தேன். அங்கங்கே மட்டும்தான் எடுத்திருந்தேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கோயில் சுற்றி வருவோம்ல, அப்போது எல்லா சிலையும் வச்சுருந்தாங்க. நாயன்மார்கள் சிலை, முருகர் சிலை, அப்புறம் நிறையா சாமிங்க சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த சாமியெல்லாம் நான் வந்து கேள்விப்பட்டது கூட கிடையாது. அங்கே மேலே எழுதி போட்டதை வச்சு தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த கல் எப்படி கட்டடம்லாம் கட்டியிருக்கிறாங்க, எப்படி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே மெல்லமாக பார்த்துட்டு வந்திருந்தேன். எல்லாமே நல்லா இருந்தது, புதுசாக இருந்தது. புதுசாக ஒரு இடத்துக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்படியே அமைதியாக இருந்தது.
இதுவும் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி சாமியை கும்பிட்டு அப்புறம் சைட்லேயே வந்து நிறையா சிவலிங்கம்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே பொறுமையாக பார்த்துட்ருந்தோம். பொறுமையாக பார்த்துட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவங்களையும் பார்த்துட்டு அடுத்து வந்து அந்த கோயிலுக்குள்ளேயே வந்து சிவனை கும்பிட்டதுக்கப்புறம் அம்பாள் இருப்பாங்க. அம்பாள் அந்த கடைசியாக தான் வந்து அம்பாளை கும்பிட சொன்னாங்க. அதனால இந்த சாமிங்களெல்லாம் மெல்லமாக பார்த்துட்டு கடைசியாக அம்பாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். நிறையா லிங்கம் இருந்தது. நிறையா லிங்கம், நிறையா சாமி, அதெல்லாமே வித்தியாசமாக இருந்தது. இப்போ தான் வந்து அந்த பேர் எல்லாமே கேள்விப்படுற மாதிரி இருந்தது. கோயிலோட கோபுரம் வந்து அழகாக இருந்தது. அப்படியே இப்போ தான் பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க போல். நல்லா இருந்தது பார்க்குறக்கே வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. எங்கள் கூடவே வந்து இன்னொருத்திங்களும் வந்திருந்தாங்க. இன்னொருத்திங்க வந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து பரிகாரம் பண்ணுறக்கு வந்திருப்பாங்க போல். இதே மாதிரி சொல்லி விட்டுருக்காங்க. ஸோ பரிகாரத்துக்கு இந்தந்த கோயில் இந்தந்த டைமிங்கில் போகணும் அப்படின்னு அவங்களே சொல்லிடுறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்குது போகிறதுக்கு. மங்களாம்பிகை சன்னதி அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதுதான் அம்பாள் கும்பிட சொன்னாங்க.